நல்லா பார்த்துக்கோங்க. சோ ஹம் சோ, இங்க மூச்சை இழுத்தரணும். அடுத்து ஹம்னு விடும் பொழுது காலும் பின்னாடி போயிடும். புரியுதா? சொல்லுங்க, ஆன்சர் பண்ணுங்க ஐயா. புரியுதா? சரி வாங்க ஒர்க் அவுட் பண்ணும். இப்போ வந்து கண்டினியூவாக பத்து கவுண்டிங், பத்து நம்பர்ஸ் பண்ண போகிறோம்.
So um
ஸ்பீக்கரோட சப்தம்லாம் சரியாக கேட்கா? ஆன்சர் பண்ணு. நல்லது.
So um
Ready? One, two, three.
so Um
Ready? மூச்சை இழுங்க.
So um so um
One,
so um so um
two,
so um so um
three,
so um so um
four,
so um so um
five,
so um so um
six,
so um so um
seven,
so um So um
eight,
so um so um so um so um
nine, ten. Relax.
so um.
இப்போ நாம் இதே மெத்தடில் எவ்வளவு வேகமாக செய்ய முடியுமோ செய்யணும். அதாவது இதில் வந்து நாம் ப்ரீத்திங்கோடு செய்யக்கூடிய மூமெண்ட் எல்லாமே இன்னர் ஆர்கனுக்கு, உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு நம்ம ப்ரீத்திங்கோடு செய்கிறது. ப்ரீத்திங் இல்லாமல் வேகமாக செய்யக்கூடிய அசைவுகள் எல்லாமே வெளியில் உள்ள எக்ஸ்டர்னல் பாடிக்கு, அதாவது உடலுடைய வசீகரத்துக்கு, உடலுடைய மன்மத தேக கட்டமைப்புக்காக நம்ம செய்வோம். எந்த அளவுக்கு நம்ம வேகமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கொழுப்புகள்லாம் அப்படியே கரைஞ்சிரும். ஸோ அதனால் இப்போ செய்யக்கூடிய மெத்தடில் மூச்சை பற்றி கவலைப்படாதீங்க, மூமெண்ட்டை மட்டும் கரெக்டாக பண்ணணும். அதாவது இந்த அஞ்சு மூமெண்ட்டை மட்டும் கரெக்டாக பண்ணணும். அஞ்சு மூமெண்ட்டு சேர்ந்தது ஒரு கவுண்டிங். இந்த மாதிரி இருபது கவுண்டிங் பண்ணணும். பண்ணலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ ரெடி. இருபது, ஒரே தம்மில் இருபது. ஏன்னா மூளைக்கு எதை நீங்கள் கொடுக்கீங்களோ அதுக்கு தான் உடல் தயாராகும். முதல்ல பத்து அப்படின்ட்டீங்கன்னா மூளை அப்படியே டயர்டாகிடும். இருபதுனே முயற்சி பண்ணுங்க, முடியலைன்னா பத்தில் நிப்பாட்டி. கமா வஜ்ராசனம். Position one, two, three. Ready? நீங்களே பண்ணிக்கணும். முதல் ரெண்டு செட்டு மட்டும் நான் பண்ணுறேன். One, Two, three, four, five, two, three, four, five, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Relax.